கோடி பெருமக்களே மற்றும் அன்பார்ந்த நண்பர் நண்பிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் Kantha Sasti காங்கயம் முத்தூர் Kantha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் இந்து முன்னணி கிழக்கு ஒன்றிய காமதேனு கிளை நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி எழுச்சி விழா சார்பாகவும் இதுவரை பொறுமையாகவும் அதே சமயம் ஆக்ரோஷமாகவும் ஆனந்தமாகவும், ஏன்னா எத்தனையோ விழாக்கள் பண்ணிக்கிறோம், மனசுல மறக்க முடியாதுங்க. ஆனால் இந்த மண்ணில் முதல் முறையாக செந்தில் மச்சானோட அருளால, ஏன்னா செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது முருகருக்கு அண்ணனாச்சு, தன்னை போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அருள் கொடுத்தே ஆகணும்ல. எத்தனையோ வள்ளி கும்மிகள் இருந்தாலும் அவரோட அன்பாலையும் அருளாலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை முதிச்சோம் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா சரி எங்கள் தம்பி கூட்டம் அத்தனை பேருமே அவ்வளோ சிறப்பாக கைதடி பண்ணீங்க. அதாவது இந்த காலத்தில் ஆடலும் பாடல் நிகழ்ச்சியாகட்டும் ஒரு கலை நிகழ்ச்சியாகட்டும் ஒரு பத்து நாள் கிளாஸ் போனால் போதும் அழகாக திரும்ப வந்துடலாம். ஆனால் இங்கே இருக்கிற வள்ளி தெய்வங்கள் அத்தனை பேருமே குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் முறையாக பயின்று காலத்தின் அருமைகள் ஒரு பத்து பாஞ்சு பாட்டு போட முடியலைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிகழ்ச்சி சரி நான் கண்டிப்பாக கிடைக்கிற பட்சத்தில் இன்னும் சிறப்பான நிகழ்ச்சியை எங்களால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு Kantha Sasti கலைக்குழு சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் இங்கே ஆடிய வள்ளி குழந்தைகள் சார்பாகவும் இந்து முன்னணி கிழக்கு ஒன்றிய காமதேனு கிளை நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி விழா விழா மேடை காரணமாகவும் அவர்களுடைய அன்பான மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆடுறது பாடுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ரொம்ப சிரமங்க. ஏன்னா ஒரு பத்து பிள்ளைங்க ஆச்சுன்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, விசில் அடிச்சு சத்தம் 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 போடுவாங்க அந்த காலம். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னாச்சு, எல்லா பசங்களும் தன்னோட சகோதர சகோதரியா நம்ம வீட்டு பிள்ளைகளை உங்க வீட்டு பிள்ளைகளை எண்ணி அத்தனை பேரும் அவ்வளோ அடக்கம் ஒடுக்கமா உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் நகரில் இவ்வளோ ஒரு சிறப்பான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்பை கொடுத்து எங்களுக்காக நீங்கள் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் சரிங்களா, யாரும் அவங்க தனிப்பட்ட முறையில் கூப்பிட முடியலீங்க, அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூடிக்கிற அத்தனை பொதுமக்களுக்கும் முத்தூர் Kantha Sasti கலைக்குழு சார்பாகவும் காங்கயம் ஆசிரியர்கள் மற்றும் கலைக்குழு சார்பாகவும் இந்து முன்னணி கிழக்கு ஒன்றிய காமதேனு கலை நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி மாநாடு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பணங்க சம்பாதிக்க போகலீங்க. ஏன்னா திருப்பூர் மாநகரம் சரிங்களா வேண்டாம் வேணாம்னு சொல்ற அளவுக்கு பணத்தை கொடுத்துருங்க. அதே மாதிரி குணத்தை கொடுக்குங்கிறத இன்னைக்கு வந்து தான் பார்த்துக்கிட்டோம். இப்பேற்பட்ட குணமுடைய இத்தனை மக்கள் முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துருப்போம்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை இனிதே முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி, வானில் சிறக்கும் தெய்வம் பகலவன் கிரியோன் போற்றி, ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோருக்கும் வாலி, கேட்டோருக்கும் வாலி, முழுமுதற் கடவுளாம் விநாயகருக்கும் வாலி, வள்ளியம்மன் தன் கதை வைகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வந்த Kantha Sasti கலைக்குழுவுக்கும் வாலி என்று சொல்லி அந்த முருகப்பெருமானுக்கு அரோகரா அரகரா அரகரா அரோகரா. குருவே நன்றி, நன்றி தங்க. ஏன்னா ஆசிரியருக்காகட்டும் சரி, எந்த ஒரு மன வருத்தமும் ஏற்படக்கூடாம உங்களுடைய சொந்த சரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து எங்களுக்காக வந்தருளிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரசம்பாளையம், சாவடிப்பாளையம், ஆனைக்குழிமேடு, ஆயப்பரப்பு, சாவடி, காங்கயம், முத்துமங்கலம், முத்தூர், அரசம்பாளையம், பரலக்காட்டு வலசு, சரிங்களா, கடுடையம்பாளையம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து சொந்தங்களுக்கும் யாராவது பேர் விட்டுருந்தா கூட மன்னிச்சுங்க, பெரிய ஊத்திபாளையம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா அக்கறை தாண்டி வந்திருக்கிற மீனாட்சி பாளையம் ஆகட்டும், மற்ற குழுக்களாகட்டும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உண்மையாலுமே சரிங்களா, அதாவது என்னன்னா யாரை நம்பி நாங்கள் பயணிக்கிறீங்க, உங்களை நம்பி மட்டும் தான் பயணிக்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைப்பாடுகள் நிறைய வரலாம். பட் அதையும் தாண்டி எங்களுக்காக வந்து சரிங்களா இவ்வளோ சிறப்பான ஒரு நிகழ்ச்சி எப்படி கொடுத்துக்கிறீங்க. உங்கள் அனைத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வள்ளி தெய்வம்னு வாயில தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாலுமே அத்தனை பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வமே இன்னைக்கு முழு கண்ணு முன்னாடி பார்த்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி தங்க. தயவு செய்து உங்கள் குழுவில் இருக்கிற அத்தனை பேத்துக்கு நன்றி சொன்னாங்க சொல்லிடுங்க. என்ன இடையூறு வந்தாலும் இந்த மாதிரி ஒன்று இருந்தால் போதும், எதை வேணாலும் சாதிச்சிடலாம். ஏன்னா யோசிச்சு பாருங்க, எங்கேயோ நீங்கள் வந்து அவ்வளோ கஷ்டம் இவ்வளோ சிறப்பான இதை பண்ணி கொடுத்துருக்கீங்க. அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர் சார்பாகவோ அல்லது கலைக்குடும்பம் சார்பாகவோ, ஏன்னா ஒரு அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்கிறது குடும்பத்துக்குள்ள கண்டிப்பாக நடக்கும். அந்த தவறை திருத்தி மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒற்றுமையாக போகிறோமோ அந்த குடும்பம் தான் ஜெயிக்கும். நாம் எல்லாருமே ஒரே கலை குடும்பம். உங்கள் கைகால் விழுந்து கேட்டுக்கிறேன், அத்தனை பேருமே மிகச்சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா Kantha Sasti கலை குடும்பத்தை மேலே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த குழு எங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல முளைச்சதோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செல்லிபாளையம் சரிங்களா. அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேலே என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப நன்றிங்க. அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது விழா கமிட்டியின் அவர்களை சிறப்பு செய்ய அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பான முறையிலே எடுத்துச் செல்ல வழிவகை நடத்துகின்ற இந்து முன்னணி கிழக்கு ஒன்றிய காமதேனு கிளை நடத்தும் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி இந்து எழுச்சி திருவிழாவுக்கு நமது Kantha Sasti கலைக்குழுவாக சிறப்பான ஒரு விழாவை ஏற்படுத்தி கொடுத்திருப்போம். அப்பேற்பட்ட அந்த குழந்தைகளுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யவும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்யவும் திரு பிடெக்ஸ் ஆர் பாஸ்கரன் அவருடைய துணைவியார் அவர்கள் திருப்பூர் மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் இந்து முன்னணி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சரி எல்லா நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் நம்ம நன்றித்துக் கொண்டு, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பனாக மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து மிகச்சிறப்பான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து காவல்துறை நண்பர்கள் மற்றும் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் அன்பு மாப்பிள்ளை கார்த்திக் மாப்பிள்ளை அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
இந்து முன்னணி நடத்துகின்ற விநாயகர் சதுர்த்தி மக்கள் எழுச்சி திருவிழாவிற்காக Kandha Sasti, கந்த சஷ்டினாவே நம்ம வீட்டில் டெய்லி பாடுவோம். முருகனுக்கு உகந்தது. காலையில் எல்லாத்துக்கும் அந்த பேர் ஞாபகம் இருக்கும். அதனால் இன்றைக்கி சஷ்டி சொன்ன மாதிரி சஷ்டி இன்றைக்கி, அதனால் சிறப்பான ஒரு நாள். அதுபோக நம்முடைய பகுதியில் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று மூன்றாவது நாள். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் நிறைய பெண்கள் மறந்துடுறாங்க. குழந்தைகளுக்கு எதுவுமே சொல்லித்தரதில்லை. நெத்தியில் திருநீர் வைக்கிறதுலேருந்து அவங்க பெற்றோர்களை எப்படி மதிக்கணும், பெரியவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது கூட தெரியுதில்லை. ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க இன்றைக்கி? மம்மி, டாடி அப்படிங்கிறது. அதெல்லாம் நம்ம நாட்டு கலாச்சாரமே கிடையாது. அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிட்டா எவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட்டுட்டு மேல் நாட்டு கலாச்சாரத்தை நிரம்ப விரும்புகிறாங்க. அதுபோக இருபத்தி நாலு மணி நேரம் செல்போன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செல்போன்லேயே மூழ்கி இருக்காங்க. அதெல்லாம் தவறான விஷயங்கள் நம்ம வீட்டில் சொல்லணும். நீங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க. பெண்கள் எல்லாம் காலையில் சீரியல் பார்த்து ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் விட்றதில்ல. அதனால் அதெல்லாம் குறைச்சிட்டு குழந்தைகளுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும். கட்டாயம் எல்லாத்தையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும். பெண்களால் தான் வந்து இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்க. பெண்கள் சாதாவாக தெய்வ பக்தியோடு இருந்தால் மட்டும் பத்தாது, கண்டிப்பாக தேசபக்தியும் இருக்கணும். அந்த வரிசையில் இந்த Kantha Sasti கலைக்குழு நம்ம கொங்கு நாட்டு பாரம்பரியத்தை இது நம்ம மட்டும் கற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்காம விட்டுட்டு போனால் இது நல்ல விஷயம் கிடையாது. நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் இந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கணும். நல்லா சிறப்பாக இந்த நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நேல நேற்று நாலஞ்சு இடங்களில் நம்ம அம்மன் விஸ்வநாதன் அண்ணனுடைய பவளக்கொடி நிகழ்ச்சி வச்சுருந்தோம். இன்றைக்கி தான் நான் முதல் தடவையாக அவங்க நிகழ்ச்சி பார்க்குறேன். இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடினாங்க. நம்ம அண்ணன் ஏற்பாடு செய்து கொடுத்தாரு நமக்கு, செந்தில் அண்ணனுக்கு. செந்தில் அண்ணன் முத முதல்ல உங்களை அந்த பகுதிக்கு அறிமுகப்படுத்துறதுனால இந்த பெருமை அவருக்கு சேரும். அடுத்த நிகழ்ச்சி நடத்துகிறப்ப நாங்கள் எல்லா பகுதியிலையும் கூப்பிட்டு சொல்கிறோம், உங்களுக்கு சிறப்பாக நடத்தலாம். நீங்கள் இது மாதிரி இந்த கிராமிய கலைகளை தமிழ்நாடு மட்டும் எல்லா பக்கம் போய் பரப்பணும்னு சொல்லி ஹிந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த கலந்து கொண்ட அனைத்து தாய்மார்களுக்கும் நிறைய நேரம் ஆயிடுச்சு. வீட்டில் பல வேலைகள்லாம் விட்டு இங்கே வந்திருப்பீங்க. உங்களுடைய கஷ்டம்லாம் ரொம்ப சிரமமாக இருந்தாலும் கூட இந்த மக்கள்லாம் இன்றைக்கி ஆசைப்பட்டாங்க போய் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நம்ம விழா குழுவின் சார்பாகவும் இந்த மணியாரம்பாளையம் காங்கிய ரோடு அதுபோக இந்து முன்னணி திருப்பூர் மாவட்டம் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்த்து வாங்குற இடத்துல நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் வாழ்த்து கொடுக்குற இடத்துல ஒரு சில பேர் தகுதியானவங்க மட்டும்தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு தகுதியானவங்க கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து பெற்றுக்கணும்னு சொல்லிப்பட்டு ஒரு மிகச்சிறந்த ச-, சந்தோஷத்தை பரிமாறத்தோடு மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இங்கே ஆடிய வள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் இப்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அப்படியே ஜி, அப்படியே.
கரகோஷங்களை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் குணசேகரன் அண்ணன் அவர்களுக்கு பிடெக்ஸ் பாஸ்கரன் அண்ணன் சால்வை அணிவித்தார்.
ஆசிரியருக்கு குணசேகரன் எம்எல்ஏ அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அடுத்தபடியாக ஆசிரியர் மோகன் ஆசிரியர் அவர்களுக்கு அண்ணன் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக கார்த்திகேயன் ஆசிரியர் அவர்களுக்கு அண்ணன் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக நமது தனபால் அண்ணன் அவர்களுக்கு குணசேகரன் அண்ணன் அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செய்வார்.